மத்திய அரசு சுகாதாரத்துறையின் சார்பில் ஆரோக்கியமான பெண்களே குடும்பத்தின் பலம் என்ற கருத்தை மையப்படுத்தி தேசிய அளவிலான பெண்களுக்கான மாபெரும் சுகாதார பிரச்சார முகாமினை மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மத்திய பிரதேசத்தில் செப்டம்பர் பதினேழாம் தேதி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வினை புதுச்சேரியை சேர்ந்த பொதுமக்கள், மகளிர் அமைப்புகள், தன்னார்வலர்கள் மற்றும் கல்லூரி மாணவியர்கள் காணும் வகையில் கம்பன் கலையரங்கத்தில் காணொலி காட்சி வாயிலாக நேரடியாக திரையிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி அரசு சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை சார்பில் நடைபெற்ற பெண்களுக்கான மாபெரும் சுகாதார பிரச்சார முகாம் தொடக்க விழாவில் மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கே கைலாஷ்நாதன் அவர்கள், மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந ரங்கசாமி ஆகியோர் கலந்து கொண்டு கரிக்கலாம்பாக்கம் சமுதாய நலவழி மையத்தில் மருத்துவ முகாமினை காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து கருவுற்ற தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்களையும் காசநோயினால் பாதிக்கப்பட்டவர்களின் பாதுகாவலர்களுக்கு காசநோய் மருந்து பெட்டகங்களையும் மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் மற்றும் மாண்புமிகு முதலமைச்சர் ஆகியோர் வழங்கினர். பின்னர் இரத்த தான முகாமினையும் அவர்கள் தொடங்கி வைத்தனர். தொடக்க விழாவில் மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் திரு செல்வம் அவர்கள், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு க லட்சுமி நாராயணன் அவர்கள், மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர் திரு க ஜெயக்குமார் அவர்கள், மாண்புமிகு சட்டப்பேரவை துணைத் தலைவர் திரு பே ராஜவேலு அவர்கள், பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் திரு செல்வகணபதி அவர்கள், தலைமை செயலர் டாக்டர் சரத் சவுகான் ஐஏஎஸ் அவர்கள், மத்திய சுகாதார மற்றும் குடும்ப நல செயலர் திரு குலாப் முஸ்தபா ஐஏஎஸ் அவர்கள், சுகாதாரத்துறை அரசு செயலர் திரு ஜெயந்தகுமார் ரே ஐஏஎஸ் அவர்கள், அரசு செயலர் டாக்டர் முத்தம்மா அவர்கள், சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் எஸ் செவ்வேல் அவர்கள், புதுச்சேரி மாநில சுகாதார இயக்க திட்ட இயக்குநர் டாக்டர் எஸ் கோவிந்தராஜன் ஆகியோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
ஆரோக்கியமான பெண்களே குடும்பத்தின் பலம் என்ற ஒரு எண்ணத்தை வலியுறுத்துகின்ற நிலையில் அவர்கள் இன்று இந்த திட்டத்தை தொடங்கியிருக்கின்றார்கள். ஒரு பெண்களுக்கான மாபெரும் சுகாதார திருவிழா என்ற நிலையில் ஒரு மாதம் அவருக்கான இந்த சுகாதார திருவிழா நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது.
பெண்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், அது குடும்பத்தினுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான ஒன்று. நம்முடைய புதுச்சேரி புரட்சி கவிஞர் பாரதிதாசனுடைய கருத்து புதுச்சேரி உங்கள் அனைவரும் நன்றாக தெரியும். பெண்கள் அனைவரும் படிக்க வேண்டும், படித்திருக்க வேண்டும். பெண் கல்வி மிக அவசியம். பெண் கல்வி கற்றால் அந்த குடும்பம் சிறப்பாக இருக்கும். பெண் கல்வி என்ற நிலையில் நாம் எண்ணி பார்த்தால் ஒரு ஆரோக்கியமான சூழலை உருவாக்கக்கூடிய நிலையில் அமையும். அந்த பெண்கள் கற்பதன் மூலமாக நல்ல சிந்தனை உள்ளவர்களாக வர முடியும். அப்படி நல்ல சிந்தனை உள்ளவர்களாக வரும்பொழுது அவர்கள் தங்களுடைய குடும்பத்தை எண்ணி தான் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், தன்னுடைய உடல் நன்றாக இருக்க வேண்டும், நாம் நன்றாக இருந்தால் நம்முடைய குடும்பத்தை பேணி காக்க முடியும், நம்முடைய குடும்பத்திற்காக உழைக்க முடியும். அப்படி உழைத்தால் நம்முடைய குடும்பம் வளர்ச்சி அடைய முடியும், நம்முடைய பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள், எதிர்காலத்தில் அவர்கள் சிறந்த மனிதர்களாக வருவார்கள், நம்முடைய நாட்டிற்கு உதவுகின்ற ஒரு நல்ல மனிதர்களாக வருவார்கள், நல்ல சிந்தனை உள்ளவர்களாக வருவார்கள். அவர்களையெல்லாம் நம்மால் படிக்க வைக்க முடியும் என்ற ஒரு எண்ணம் அவர்களுக்கு ஏற்படும். அந்த நிலையில் பெண்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஆரோக்கியமான பெண்களே குடும்பத்தின் பலம் என்ற ஒரு எண்ணத்தை நம்முடைய பாரத பிரதமர் இன்று வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த நிலையில் பெண்களுக்கான ஒரு சுகாதார திருவிழா, மாபெரும் சுகாதார திருவிழா என்று தொடங்கப்பட்டிருக்கின்றது. நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தவரை நாம் எப்படி பெண்களுக்கான திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றோம், சுதா சுகாதாரத்துறையின் மூலமாக எப்படி பெண்களுக்கான இந்த மருத்துவ சிகிச்சை கொடுக்கப்படுகின்றது, ஆலோசனைகள் வழங்கப்பட்டு வருகின்றது, நம்முடைய புதுச்சேரியில் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் எவ்வளவு இருக்கின்றது, எத்தனை மக்களுக்கு ஒரு சுகாதார ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கின்றது, அதில் எத்தனை மருத்துவர்கள், செவிலியர்கள், பணியாளர்கள் அங்கே பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் எண்ணி பார்த்தால் இந்தியாவில் நாம் முதலிடத்தில் இருக்கின்றோம் என்பதை என்னால் பெருமையாக சொல்லிக்கொள்ள முடியும். ஏனென்று சொன்னால் மருத்துவ குழு, ஆய்வுக்குழு, டெல்லியிலிருந்து மத்திய அரசால் அனுப்பப்பட்ட ஆய்வுக்குழு இங்கே நம்முடைய புதுச்சேரிக்கு வருகை தரும் பொழுது அவர்கள் எல்லா கிராமங்களுக்கும் சென்று புதுச்சேரி முழுவதும் சுற்றி பார்த்து, எல்லா ஆரம்ப சுகாதார நிலையங்களை, எல்லா மருத்துவமனைகளையும் சுற்றி பார்த்து அவர்கள் அளித்த அறிவித்தது என்ன என்று சொன்னால், புதுச்சேரியில் சிறந்த முறையில் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்கின்றன. அந்த ஆரம்ப சுகாதார நிலையங்கள் நல்ல மருத்துவ வசதி கொடுக்கப்பட்டு வருகின்றது, மருத்துவர்கள் இருக்கின்றார்கள், செவிலியர்கள் இருக்கின்றார்கள், எல்லா மருந்தும் அங்கே கிடைக்கின்றது என்பதை என்னிடம் கூறும் பொழுது உண்மையிலே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தது. நம்முடைய சுகாதாரத்துறை நம்முடைய மக்களுக்கு எந்த அளவிற்கு மருத்துவ வசதி செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றது, நம்முடைய அரசு எப்படிப்பட்ட மருத்துவ வசதி நம்முடைய மக்களுக்கு கொடுத்து கொடுத்து கொண்டு வருகின்றது, குறிப்பாக பெண்களுக்குரிய ஆலோசனை எவ்வாறு வழங்கப்பட்டு வருகின்றது, பெண்களுக்கான திட்டங்களை நாம் எந்த அளவிற்கு கொண்டு வந்திருக்கின்றோம் என்பதை என்னால் இப்போ எண்ணி பார்க்க முடிகின்றது.
ஸோ சொல்லுவாங்க, குழந்தை பிறந்ததுலேருந்து இறுதி வரை நீங்கள் பெண்களுக்கான பல திட்டங்களை இங்கே புதுவை அரசு செயல்படுத்தி வருகின்றன என்று வேடிக்கை சொல்லுவாங்க. என்கிட்ட பேசி கொண்டிருக்கிற நண்பர்கள்லாம் சொல்லுவாங்க, குழந்தை பெண் குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் உடனடியாக வைப்பு நிதியாக வைக்கப்படுகின்றது வங்கியில். அந்த குழந்தை பிறந்த உடனேயே அந்த பெண் குழந்தைக்கு ஒரு பாதுகாப்பு, பெண் குழந்தைக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு. அந்த குழந்தை வளர்ந்து முடிந்து பதினெட்டு வயது ஆன பிறகு அந்த குழந்தை அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் அவர்களுக்கு இரண்டு மூன்று லட்சம் ரூபாய் அளவு கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு. அவர்கள் படிப்பதற்கு பயன்படுத்திக் கொள்ளலாம், திருமணத்திற்கு பயன்படுத்திக் கொள்ளலாம் என்ற நிலையில் அது அந்த வைப்பு நிதி அங்கே வைக்கப்படுகின்றது பெண் குழந்தைகளுக்கு பிறந்தவுடன். அதற்கு அடுத்து எத்தனையோ திட்டங்கள் படிப்பதற்கான திட்டங்களுக்கு நம்முடைய அரசு உதவி செய்து கொண்டு வருகின்றது. குறிப்பாக பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் என்ற நிலையில், பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு என்ற நிலையில் நம்முடைய அரசானது பெண்களுடைய பெயரில் சொத்துக்கள் வாங்கி பத்திரப்பதிவு செய்தால் ஐம்பது விழுக்காடு முத்திரைத்தாள் கட்டண சலுகை உண்டு என்பதை அறிவித்து பெண்கள் பெயரில் சொத்துக்கள் வாங்கப்படுவதை இப்போ நீங்கள் பார்க்கலாம், அறியலாம். அது பெரிய பாதுகாப்பு அவர்களுக்கு, பெண்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு. அதுவே அந்த பெண்களுக்கு ஒரு பெரிய பலம் என்று கூட சொல்லலாம். அது தான் பேரில் ஒரு சொத்து இருக்குதுன்னா அவருக்கு ஒரு நம்பிக்கை, அது அவருக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய நிலையில் அமையும் என்பது எந்தவித ஐயமும் இல்லை. தான் பேரில் ஒரு சொத்துனா நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. குடும்பத்தில் மற்றவர்கள் மதிப்பார்கள், மற்றவர்கள் அரவணைப்பார்கள். அப்படி அந்த குற்ற அந்த குடும்பத்தில் மதிப்பு அரவணைப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மகிழ்ச்சியான நிலையில் அவருடைய வாழ்க்கை அமையும். அப்படி மகிழ்ச்சியான நிலையில் வாழ்க்கை இருந்தால் அவருடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும், அந்த குடும்பத்திற்கு அது பெரிய பலம் உள்ளதாக அமையும். அப்படி நம்முடைய அரசானது ஆரம்பத்திலேயே நம்முடைய பெண்களுக்கான அந்த திட்டங்களை கொண்டு வந்து அதன் மூலமாக ஒரு சிறந்த குடும்பத்தை உருவாக்கி கொண்டு வருகின்றது. இப்படி எத்தனையோ திட்டங்கள் நம்முடைய திட்டங்கள் நான் சொல்லிகிட்டே போகலாம். ஒன்று சுகாதாரத்துறையின் மூலமாக பல திட்டங்கள், அடுத்து நம்முடைய சமூக நலத்துறையின் மூலமாக பல திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. அப்படி ஒரு பெண் கல்வி என்ற நிலையில் நம்முடைய அரசானது பெண்களுக்கு நல்ல கல்வியை கொடுத்து கொண்டிருக்கிறது. இடைநிற்றல் என்பது இல்லாத நிலை என்பதை நாம் உறுதி செய்ய முடிகின்ற நிலையில் புதுச்சேரியில் நாம் இருக்கின்றோம். முன்னெல்லாம் பெண்கள்லாம் இடைநிற்றல் இருக்கும், படிக்கும்போதே ஒரு பத்தாவது எட்டாவது நின்றுவாங்க. ஆனால் இப்பொழுது அப்படி இல்லை. பன்னிரெண்டாம் படித்து முடித்த பிறகு, பள்ளி படிப்பை முடித்த பிறகு அவர்கள் கல்லூரியில் சென்று சென்று படிக்கின்ற பெண்கள் மிக அதிகம் என்பதை நம்மால் காண முடிகின்றது. அப்போ உயர்கல்வியும் அவர்கள் பெறுகின்றார்கள், ஒரு நல்ல கல்வியையும் அவர்கள் பெறுகின்றார்கள். இப்போ வேலைவாய்ப்பில் நீங்கள் பார்க்கலாம், இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு நிறைய வேலை கொடுத்துருக்கோம். அரசு பணிகள் இப்போ நிரப்பப்பட்டு வருகின்றது. அந்த அரசு பணி நிரப்பப்படும் பொழுதும் அங்கே அந்த பணியில் சேருகின்றவர்கள் பார்த்தால், தேர்வு செய்யப்படுகின்றவர்கள் யார் என்று பார்த்தால் அதிகமாக பெண்கள் இருப்பதை நம்மால் காண முடிகின்றது. பெண்கள் அதிகமாக பணிக்கு செல்கின்றார்கள், இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் பார்க்கலாம், எல்டிசி, யூடிசி, அசிஸ்டண்ட் இது மாதிரி நிறைய பார்க்குறோம். நிறைய பணி நிரப்பி இருக்கும், எல்லா துறையும் நிரப்பி நிரப்பி கொண்டிருக்கணும். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தி ஐந்து விழுக்காடு எழுபது விழுக்காடு பெண்கள் இருப்பதை பார்க்கின்றோம். ஐம்பது விழுக்காடுக்கு மேல் பெண்கள் பணியில் அமர்வதை பார்க்கின்றோம். அப்போது பெண்களுடைய அவர்கள் அரசு பணியில் சேருகின்ற வாய்ப்பு இருக்கின்றது, வருகின்றார்கள். அப்போது இதையெல்லாம் அவருடைய குடும்பத்திற்கு ஒரு பலத்தை சேர்க்கின்ற நிலையில் அமைகின்றது என்பதை நிச்சயமாக என்னால் கூறிக்கொள்ள முடியும். அப்போது ஒரு நல்ல ஆரோக்கியம், நல்ல வசதி, நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கை இப்படியெல்லாம் இருந்தால் அந்த குடும்பம் சிறந்த குடும்பமாக வர வேண்டும். அந்த சிறந்த குடும்பம், வளர்ச்சியான குடும்பம், வளமான குடும்பம் என்பதுதான் எங்களுடைய அரசுடைய மிக முக்கிய நோக்கமாகும். இதுதான் நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவருடைய எண்ணமாகும். அந்த எண்ணத்தினுடைய அடிப்படையில் அவர் பல மேடைகள் பேசுவதெல்லாம் பார்க்கலாம், பல கூட்டங்களை பேசுறதெல்லாம் பார்க்கலாம், அறிவிக்கிற திட்டங்களை எல்லாம் பார்க்கலாம். பெண்களை மையப்படுத்தி, மகளிரை மையப்படுத்தி அறிவிக்கின்ற திட்டங்களை எல்லாம் பார்க்கலாம். ஏனென்றால் அது ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியை குறிக்கின்ற ஒன்றாகும். அப்படி பெண்களுக்கு நாம் முழு ஆதரவு அளித்தால், அதிகாரம் அளித்தால், அதிகாரம் அளித்தல் இவை இருந்தால் நிச்சயமாக நம்முடைய சமுதாயம் முன்னேறும், நம்முடைய குடும்பம் முன்னேறும். நம்முடைய குடும்பம் முன்னேறும் பொழுது நம்முடைய மாநிலம் முன்னேறும். நம்முடைய மாநிலம் முன்னேறும் பொழுது நாட்டினுடைய வளர்ச்சியை நம்மால் கொண்டு வரும். ஒவ்வொரு மாநிலமும் வளர்ச்சி அடையும் பொழுது அது நாட்டினுடைய வளர்ச்சியை கொண்டு வர ஏதுவாக இருக்கும். இதனுடைய அடிப்படையில் இன்று நம்முடைய மாண்பு பாரத பிரதமருடைய பிறந்தநாள் விழாவில் இந்த மாபெரும் பெண்களுக்கான சுகாதார திருவிழாவாக தொடங்கி வைப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். புதுச்சேரி எப்பொழுதுமே பெண்களுக்கு உதவுகின்ற ஒரு மாநிலமாக இருக்கும், பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற ஒரு மாநிலமாக இருக்கும், பெண்களுடைய வளர்ச்சியில் அக்கறை கொண்ட ஒரு மாநிலமாக இருக்கும் என்பதை இங்கே கூறிக்கொண்டு மீண்டும் நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்தை கூறி வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்று நடைபெறும் இந்த பெண்களுக்கான மாபெரும் சுகாதார திருவிழாவில் கலந்து கொள்வதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த விழா வரலாற்று முக்கியத்துவம் கொண்ட ஒரு விழா. பெண்ணுக்கான இந்த சுகாதார திருவிழா இன்று நாடு முழுவதும் நடைபெறுகிறது. அதுவும் தாயின் மீதும் மிகுந்த மரியாதை வைத்திருக்கும் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் எழுபத்தஞ்சாவது பிறந்த நாளில் நடைபெறுகிறது. சிலருக்கு ஒரு கேள்வி எழலாம், பெண்களுக்கென்று தனியாக ஒரு சுகாதார திருவிழா, அதுவும் நாடு முழுவதும் ஏன் நடக்க வேண்டும்? பெண்களின் சுகாதாரத்தின் மேல் அப்படி என்ன தனி கவனம் செலுத்த வேண்டி இருக்கிறது?
இந்த கேள்விக்கு நாம் ஒவ்வொருவரின் மனசாட்சியும் பதில் சொல்லும். ஒவ்வொரு குடும்பத்திலும் பெண்களின் அன்பையும் தியாகத்தையும் நாம் பார்த்திருக்கிறோம். பெண்கள் பொதுவாக காலையில் எழுந்து காய்கறிகள் வெட்டி குடும்பத்துக்கு உணவு சமைத்து கணவன், பிள்ளைகள், வீட்டில் இருக்கும் பெரியவர்களை கொடுத்துவிட்டு கடைசியாக மிச்சம் இருக்கும் உணவை சாப்பிட்டு திருப்தி அடைய பழகி கொண்டவர்கள் தான் பெண்கள். அது தாயின் தியாகம். ஒரு தாய் பழைய டைம்லலாம் இந்த தமிழ் சினிமா பார்த்துருப்பீங்க, அந்த எவ்வளோ சினிமாவில் நாம் பார்த்துருக்கோம். ஒரு தாய் பானையில் இருக்கும் கொஞ்சம் உணவை பிள்ளைக்கு தந்துவிட்டு கடைசியில் தண்ணீர் குடித்துவிட்டு பசியை ஆற்றிக்கொள்வார். சினிமாவில் கொஞ்சம் மிகைப்படுத்தி காட்டியிருக்கலாம், ஆனால் அது கற்பனை அல்ல, நிஜமான இது. நம்முடைய நாட்டில் இருக்கும் பெரும்பாலான குடும்பங்களின், ஏழை குடும்பங்களின் நிலைமை அப்படிதான். நம்முடைய பண்பாடு அவர்களுக்கு அப்படி சொல்லி கொடுத்து இருக்கிறது. இன்றைக்கு பெண்கள் வீட்டில் வேலை செய்துவிட்டு வெளியிலும் பொறுப்புகளை கவனிக்க வேண்டியிருக்கிறது. Because most of them are employed now. சமுதாயத்தில் சேவையாற்ற வேண்டி இருக்கிறது. இப்படி குடும்பத்திற்காக சமுதாயத்திற்காக பொறுப்புகளை கவனிக்கும் போது அவர்கள் உடல் நலத்தில் கவனம் செலுத்த முடியாமல் போகிறது. அதனால் அவர்களுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படுகிறது. குடும்பத்தில் கணவருக்கோ குழந்தைகளுக்கோ மற்றவர்களுக்கோ உடல்நிலை சரியில்லை என்றால் பதட்டப்பட்டு போவார்கள், டாக்டரை பார்க்கலாம் என்று கூட்டி போவார்கள். ஆனால் தனக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் தானாக சரியாகிவிடும் என்று சொல்லுவார்கள். அல்லது வீட்டு வைத்திய முறையில் அதை சரி செய்ய முயற்சி செய்வார்கள். உடனடியாக மருத்துவரை பார்க்க மாட்டார்கள். பெண்கள் செய்யும் தியாகம்தான் இந்த அந்த குடும்பத்தின் வளர்ச்சிக்கு ஆதாரம். அப்படிப்பட்ட பெண்களின் ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டியது, பாதுகாக்க வேண்டியது இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்தின் கடமை. ஒரு குடும்பத்தின் மகிழ்ச்சி, நம்பிக்கை, முன்னேற்றம் எல்லாம் பெண்களின் கையில் தான் இருக்கிறது. ஒரு குடும்பம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் அந்த குடும்பத்தில் உள்ள பெண் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். குடும்பம் ஆரோக்கியமாக இருந்தால்தான் நாடு வளமாக இருக்கும். பெண்ணின் உடல் நலம் பாதிக்கப்பட்டால் அது தனி ஒருவருடைய பிரச்சனை அல்ல, ஒரு அது அந்த குடும்பத்தை பாதிக்கிறது, சமுதாயத்தின் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கிறது. ஆரோக்கியமான பெண் குடும்பத்தின் பலம், சமூகத்தின் பலம். அதனால்தான் ஸ்வஸ்த நாரி ஸ்வஸ்த பரிவார் என்பதை எடுத்து சொல்லதான் இந்த விழா இன்று நாடு முழுவதும் நடத்தப்படுகிறது. பாரத பிரதமர் மோடியின் பிறந்த நாளில் இது நடைபெறுவது என்ன சிறப்பு என்றால், பெண்களின் ஆரோக்கியம், கல்வி, அவர்களுடைய பொருளாதார வளர்ச்சி, அவர்களுக்கு தரப்படும் அதிகாரம், இவைதான் வளர்ச்சி அடைந்த பாரதம், விகசித் பாரத் என்ற இலக்கை எட்ட வழிவகுக்கும் என்பதை உறுதியாக நம்பியவர் பாரத பிரதமர்.
அவர் குஜராத்தில் இருக்கும்போது ஒன்பதாயிரம் வில்லேஜஸ் அவர் டூர் பண்ணியிருப்பார். சைக்கிளில் போவார், ஸ்கூட்டரில் போவார், எஸ்டி பஸ்ஸில் போவார், டிரான்ஸ்போர்ட் பஸ்ஸில் போவார். பட் அவர் வந்து அந்த வருடங்களில் சொந்தமாக இந்த கிராமங்கள் போய் படிச்சிருக்கிறார், என்ன மக்களின் அவதிகள் என்னன்னு. ஸோ அதிலிருந்து தான் அவருடைய அவருடைய எல்லா பாலிசிஸும் வருது. இப்போ குஜராத்தில் வந்து கிராமப்புறங்கள் வந்து பெண்களுக்கு வந்து அனிமிக்குன்னா ஹெவி அனிமிக்காக இருக்கும். இப்போ ப்ள பிளட் டெஸ்ட் எடுத்தோன்னா அஞ்சு பர்சன்ட் தான் ஆர்பிசி இருக்கும். அதே மாதிரி இந்த எள்ளு எலும்புகள் ரொம்ப பிரிட்டிலாக இருக்கும், எல்லாம் ஆஸ்ட்ரோபெரேசிஸ். ஏன்னா அவங்க சாப் சாப்பிட்ற சாப்பாடு அப்படி. சிறுதானியங்கள் வந்து ரொட்டி சப்பாத்தி போடுவாங்க, அதுக்கு கூட கொஞ்சம் சர்க்கரை எடுத்துப்பாங்க, வெள்ளை இது இந்த கருப்பு சர்க்கரை, அது மேலே ஒரு ஆனியன் வெங்காயம் அண்ட் ஒரு பச்சை மிளகாய், இதுதான் சாப்பாடு. இதில் என்ன தத்துவம் சத்து கிடைக்க போகுது? அதனால தான் இப்போ நம்ம ஒரு ஆக்சிடெண்ட்டாக ஒரு பேஷண்ட் வந்தாருன்னா அவர் சொல்லுவார், அதில் வந்து ஆர்த்தோபெடிக் சர்ஜன் ட்ரில் பண்ணேன்னா அப்படியே பொடி பொடியாகும் அந்த இது. ஸோ அதிலிருந்து தான் அவர் இந்த ஃபுல் அந்த விமன் எம்பவர்மெண்ட்டுக்காக, உமன் ஹெல்த்துக்காக என்னெல்லாம் பண்ணணுன்னா அவர் சீஃப் மினிஸ்டர் இருக்கிற அப்போ ஆரம்பித்தார். ஆயுஷ்மான் பாரத் ஜன ஆரோக்கிய யோஜனா, பெண்களுக்கும் குடும்பங்களுக்கும் ஆண்டுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் வரை இலவச மருத்துவ காப்பீடு திட்டம். பிரதான் மந்திரி மாத்ரு வந்தனா யோஜனா, அவர் சொல்லியிருக்காரு இந்த ஸ்பீச்சில் கூட, கர்ப்பிணி பெண்களுக்கு நிதி உதவு, சத்துணவு, சுகாதார பராமரிப்பு திட்டம். பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோ, பெண் குழந்தையின் கல்வி சுகாதாரம் பாதுகாப்புக்கான தேசிய இயக்கம். போஷன் மா, கர்ப்பிணி பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் சத்தான உணவு கிடைக்க செய்வதற்கான தேசிய ஊட்டச்சத்து இயக்கம். இதெல்லாம் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ், கிராமங்களிலும் நகரங்களிலும் போயிட்டு அவர் பார்த்த இதிலிருந்து எக்ஸ்பீரியன்ஸில் வந்த எல்லாம் ஸ்கீம்ஸ் தான், ப்ராஜெக்ட்ஸ் தான் இதெல்லாம். இந்த திட்டங்கள் எல்லாம் பெண்களின் வாழ்க்கையில் ஆரோக்கியத்தில் நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கிறது. அன்பான சகோதரி சகோதரிகளே, இன்று நடைபெறும் இந்த பெண்கள் சுகாதார திருவிழா வெறும் ஒரு மருத்துவ முகாம் மட்டுமல்ல, சமுதாய மாற்றத்துக்கான ஒரு இயக்கம், ஒரு சுகாதார புரட்சி. இந்த புரட்சி பெண்களின் ஆரோக்கியத்தில், நாட்டின் முன்னேற்றத்தில் ஒரு மிக பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் என்பது உண்மை. அதனால் இதை ஒரு இயக்கமாக நாடு முழுவதும் நடத்தி கொண்டு இருக்கும் மத்திய சுகாதார அமைச்சிற்கும் இந்த ஏற்பாடுகள் செய்திருக்கும் மாநில சுகாதார துறைக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். பெண்கள் சுகாதாரத்தை பாதுகாக்க விஷயத்தில் புதுச்சேரியில் நாம் பெரிய சாதனையை படைத்து இருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவிக்கிறேன். பிரசவத்தின் போது பெண்கள் இறப்பது இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் முற்றிலுமாக குறைந்திருக்கிறோம். Zero maternal death.
லக்ஷ்யா திட்டத்தின் கீழ் பெண்களுக்கு மகப்பேறு மருத்துவ வசதி செய்து தருவதில் மத்திய அரசின் பிளாட்டினம் சர்டிஃபிகேட் பெற்று நாம் இருக்கிறோம். இளம் பெண்களுக்கு ஏற்படுத்தும் இரத்த சோ சோகையை கட்டுப்படுத்த அறுபத்தி ரெண்டாயிரம் பயனாளிகளை கண்டறிந்து சிகிச்சை தந்திருக்கிறோம். இப்படிப்பட்ட சாதனைகளை செய்வதற்காக புதுச்சேரி முதலமைச்சர், அமைச்சர்கள், மருத்துவ அதிகாரிகள், செவிலியர்கள், மருத்துவ ஊழியர்கள், ஆஷா மற்றும் அங்கன்வாடி ஊழியர்கள் அனைவரையும் நான் மனதார பாராட்டுகிறேன். பிறக்கின்ற ஒவ்வொரு பெண் குழந்தையும் கொண்டாடப்பட வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும், வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்பதற்கான முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் வைப்பு நிதி திட்டத்தை நாம் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த நிலைமை இன்னும் முன்னேற வேண்டும். பெண்கள் பாதுகாப்பில், சுகாதாரத்தில், அவர்களுடைய கல்வியில் முன்னேற்றத்தில், குடும்ப நல சேவையை மற்ற மாநிலங்களுக்கு எடுத்துக்காட்டாக புதுச்சேரி இருக்கிறது என்று நிலை உருவாக வேண்டும். அதற்காக நாம் அனைவரும் ஒன்றிணைந்து உழைக்க வேண்டும். பெண் பெண்களுக்கான உடல் மன ஆரோக்கியத்தின் அவசியம் பற்றிய வழி விழிப்புணர்வை அதிகம் ஏற்படுத்த வேண்டும். குறிப்பாக கிராமப்புறங்களில் அதற்கான பணிகளை தீவிரமாக மேற்கொள்ள வேண்டும். இந்த மாதம் முழுவதும் நடைபெறும் இந்த சிறப்பு மருத்துவ முகாம்களை பெண்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மருத்துவ ஊழியர்கள் ஊக்கத்தோடு பணியாற்ற வேண்டும். இந்த முகாம்கள் பயன் அனைவரையும் சென்று சேர சமுதாய அமைப்புகள், தன்னார்வலர்கள் துணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.